வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பிகே. இன்றைய நாளில் எங்கே இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பருத்தித்துறையில் இருக்கிற கற்கோள பகுதியில் தான் புது வருடத்தை முன்னிட்டு ரேணுகா பந்தல் நடாத்தும் கார்னிவல் என்று சொல்லி ஒரு பெரிய ப்ரோக்ராம் ஒன்று நடக்க இருக்குது. இது இலங்கை முழுவதுமாக நடத்தப்படுகிற ஒரு ப்ரோக்ராம். இந்த ப்ரோக்ராமில் என்னெல்லாம் சொல்லி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மேஜிக், பாதாள கிணறு, கார் ரேசிங் போன்ற பல வகையான விளையாட்டு அம்சங்கள் இருக்குது. இது சிறியோருக்கு மட்டுமல்லாமல் பெரியோருக்குமான ஒரு நிகழ்ச்சியுமா இருக்கிறது. இது எந்த இடத்துல நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கற்கோள பகுதியில் உதய தாரகை விளையாட்டு மைதானத்தில் நடக்க இருக்குது. இது எப்போ நடக்க போகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜனவரி 10ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி மட்டும் 5 மணியிலிருந்து பிற்பகல் 5 மணியிலிருந்து 11:30 மட்டும் இந்த நிகழ்ச்சியானது நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை கண்டு களிப்பவர்கள் இந்த பகுதியில் வந்து கண்டு களிக்கலாம். இதில் என்னெல்லாம் சொல்லி இருக்குன்னு உங்களுக்கு இந்த மேலோட்டமாக இந்த வீடியோவில் காண்பிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்க பெல் பட்டனை ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனடியாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த நிகழ்ச்சியில் என்னெல்லாம் சொல்லி இருக்குன்னு இந்த காணொலி மூலமாக உங்களுக்கு மேலோட்டமாக நான் காட்ட போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இது மேஜிக் சம்மந்தமான ஒரு நிகழ்ச்சி உண்டு. இதில் என்ன வகையான விளையாட்டுகள் இருக்குன்னு சொல்லி மேலோட்டமாக இதில் போட்டிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தா விளங்கும். இதை வந்து இலங்கை முழுவதும் செஞ்சு கொண்டு வராங்க. அப்போ ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து கற்கொலை கிரவுண்டு உதயதாரகையின் நுழைவாயில். இதில் பார்த்தீங்கன்னா நகல் பாதாள கிணறுலாம் செஞ்சு வச்சுருக்காங்க. இதில் பல வகையான விளையாட்டு இருக்குது. இப்போதைக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ரெண்டு தான் இப்போதைக்கு செட் பண்ணியிருக்காங்க. ஒன்று பாதாள கிணறு, இன்னொன்று அந்த பறக்கிற ஜெட் மாதிரி ஏதோ ஒன்று செஞ்சுருக்காங்க. இன்னும் நிறைய விளையாட்டு செட் பண்ண போகணும் இருக்குது. நாளைக்கு பின்னே தான் இந்த ப்ரோக்ராம்ன்றதால இப்போ தான் மெது மெதுவாக செஞ்சுக்கிட்டு வராங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சுக்குமென்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. Thanks for வாட்சிங். மறக்காமல் இந்த நிகழ்ச்சியை நாளைக்கு பின்னேரம் வந்து பாருங்கள். நன்றி.